இன்னைக்கு நம்ம அநேகருடைய கேள்வியை தான், ஆண்டவர் நீங்க என்ன எதை வச்சு நேசிக்கிறீங்க? இந்த கேள்விக்கு உண்மையிலேயே நம்ம கிட்ட பதில் கிடையாது. இந்த கேள்விக்கான பதில் நம்ம கிட்ட நம்ம கிட்ட கிடையாது. இந்த கேள்விக்கான பதில் அவர்கிட்ட தான் இருக்கு. இது அவரை சார்ந்தது. என்னை ஆண்டவர் நேசிக்கிறது என்பது நான் என்ன சொல்ல முடியும்? அதுதான் கர்த்தர் இங்க சொல்லுகிறார், நான் உங்களை சிநேகித்தேன் அப்படிங்கிறார். எடுத்ததும் அதுதான் சொல்றார். உடனே நீங்க எங்களை எப்படி நேசிக்கிறீங்க? கர்த்தர் சொல்லுகிறார், ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவா? ஆகிலும் நான் யாக்கோபை சிநேகித்தேன். ஏசாவை வெறுத்தேன், ஏசாவை ஆண்டவர் பிடிக்காம ஆயிட்டு அப்படியா? இந்த இடத்துல ஏசாவை வெறுத்தேன்னா யாக்கோபை சிநேகித்தேன்னா அர்த்தம் என்ன? தெரிந்தெடுத்தல். தெரிந்தெடுத்தல், தேவன் தெரிந்தெடுத்தது. இப்ப ஏசா சைட பாருங்க. ஏசா மூத்தவன். மூத்தவன்னா யாரு? சேஷ்டபுத்திர பாகம். மூத்தவன் யாரு? அடுத்து வரவனுக்கு முந்தினவன். முந்தினவன் தான் மூத்தவன். ஏசாயா மூத்தவன். ஏசாயா மூத்தவன். சரீர பிரகாரமா பார்த்தா யாக்கோபை விட திறமையானவன். அடுத்து ஈசாக்கால மிகவும் நேசிக்கப்பட்டவன். இப்படி ஏசாக்க லிஸ்ட அடுக்கிட்டே போகலாம். அப்படி இருந்தும் யாக்கோபே உன் லிஸ்ட் சொல்லவா? நீ பிறந்த நாள்ல இருந்து நீ துரோகம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். கர்த்தர் சொல்லுவார். ஆமென். ஏசாயா நாற்பத்தி எட்டு எட்டு, ஆதி முதல் உன் செவியை திறக்கவில்லை, நீ துரோகம் பண்ணுவாய் என்பதையும் தாயின் கற்பம் தொடங்கி நீ மீறுகிறவன் என்று பெயர் பெற்றதையும் அறிந்திருக்கிறேன் அப்படிம்பார். அப்ப அப்ப நீயே சொல்லு, நான் யாரை நேசிக்கணும்? எல்லாரோட எதிர்பார்ப்பு யார் மேல இருக்கும்? உண்மையிலேயே கர்த்தர் யாரை தான் நேசிக்கணும் தெரியுமா? ஏசாவை நேசிக்கணும். யாரை வெறுக்கணும் தெரியுமா? யாக்கோபை வெறுக்கணும். ஆனா கர்த்தர் அப்படியே மாத்துறாரு. மிகவும் நேசிக்கப்பட வேண்டியவன் மேல வைக்க வேண்டிய நேசத்தை வெறுக்கப்பட வேண்டியவன் மேல கர்த்தர் வைக்கிறாரு. கர்த்தர் அதை தான் சொல்றார், நான் உங்களை நேசித்தேன். உடனே ஆண்டவர் எங்களை எப்படி நேசித்தீர்? ஊர்ல எத்தனை ஏசாக்கள் இருக்கிறாங்க தெரியுமா? உன்னை விட எல்லாத்துலயும் பெஸ்டா. ஆமென், ஹல்லேலூயா. என்னையா தேடினீர் ஐயா இயேசுநாதா, உம்மை மறந்தவோர்.
துரோகினா.
ஆண்டவர் நான் உன்னை நேசித்தேன்பா. நான் கேட்கிறேன், எப்படி நேசித்தீர்? ஏசா யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவா?
எத்தனை ஏசாக்கள் இருக்கிறாங்க. உண்மையிலேயே நாம பெற்றுக்கொண்ட நேசத்தை பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாய் வாழ்கிற ஆயிரக்கணக்கானோர் இருக்கும்போது ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாய் கர்த்தர் தெரிந்தெடுத்தாரே. அந்த தெரிந்தெடுத்த கூட்டத்துல இந்த யாக்கோபும் இருக்கிறான் என்று நினைக்கும் போது இது இது தேவன் நமக்கு பாராட்டின இரக்கம். நான் யூதா வம்சத்தாருக்கோ இரக்கம் செய்வேன். ஏன்? கர்த்தர் யூதாவை தெரிந்தெடுத்தார். சங்கீதம் எழுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு வசனங்களிலே சங்கீதக்காரனை கொண்டு கர்த்தர் இப்படி எழுதி வைத்தார். அவர் யோசேப்பின் கூடாரத்தை புறக்கணித்தார், எப்பிராயீமின் கோத்திரத்தை அவர் தெரிந்து கொள்ளாமல் யூதா கோத்திரத்தையும்.
புறக்கணி அவர் தெரிந்து கொள்ளாமல் யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தையும் தெரிந்து கொண்டார்.
ஆமென். யாக்கோப யாக்கோபு பிளஸ் பண்ணும்போது மற்றவர்களுக்கு கொடுத்த பிளெஸிங்கை விட யோசேப்புக்கு ரொம்ப கொடுத்தார், ரொம்ப கொடுத்தார். அதே போல மற்ற கோத்திரத்தின் பிள்ளைகளை மேல யாக்கோபு கை வைத்ததாட்டு பைபிள்ல பார்க்க முடியாது. ஆனா யோசேப்பின் பிள்ளைங்க மேல, அதுவும் எப்ராஹிம் மேல விசேஷமா கை வைக்கிறார். இப்படி விசேஷப்படுத்தப்பட்டவர்கள். ஆனா இந்த இடத்துல வரும்போது கர்த்தர் அதையெல்லாம் தள்ளி யூதாவை தெரிந்தெடுக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நாம ஆண்டவர் என்ன நேசிக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு நான் ஏதாவது யோசிக்கிறேன்னா பக்கத்துல ஏசா வந்து நிப்பான். காரணம் சொல்லு. ஐயோ, ஒரு காரணம் இல்லை. என்ன நேசிக்கிறதுக்கு ரீசன் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது இன்னும் சொல்லணும்னா நான் என்ன சொன்னேன்னு வைங்களேன், என்னுடைய சகோதரர்கள் வந்து நிப்பாங்க. சொல்லு காரணம் எனக்கு தெரியும். என்னை விட அவங்க எல்லாத்துலயுமே பெஸ்ட், எல்லாத்துலயும். ஆண்டவர் என்ன எப்படி ஆண்டவரை நேசித்தீங்கன்னு கேட்டா நேசிச்சேன், அவ்வளவுதான். உன்னால கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது ஆண்டவரே. யூதாவை தெரிந்தெடுத்தேன்னு சொல்லும் போது யூதா வந்து கொஞ்சம் அப்படி நிமிர்ந்து பாத்தியா சொன்னது யோசேப்பின் கூடாரம் வரும். ஹல்லேலூயா. யூதாவை கர்த்தர் தெரிந்தெடுக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டா காரணம் ஒரே ஆள் தான், தாவீது. என்னை தேவன் தெரிந்தெடுக்க காரணம் ஒருவர் தான், தாவீதின் குமாரனாய் வந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சி, உன்னை ஏன் ஆண்டவர் தெரிந்தெடுத்தார்? ஜீசஸ். அவ்வளவுதான். அப்போ நம்முடைய ஆன்சர், ரீசன், சீசன் எல்லாமே ஜீசஸ் தான். அப்போ ஒரு தேவ பிள்ளை எதை பிலீவ் பண்ணணும் தெரியுமா? அவரால் நான் தெரிந்தெடுக்கப்பட்டது உண்மையானால் தேவனுடைய இரக்கம் என் மேல இருக்கும்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் யோவான் பதினைந்து பதினாறுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொல்லுவார், வாசியுங்கள், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை.
தெரிந்து கொண்டேன்.
தகுதியின் அடிப்படையில் என்ன, இன்னைக்கு நாம நிக்க வேண்டிய இடத்துல இன்னும் எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. அதாவது தாவீதுக்கு முன்னாக ஏழு பேர். இந்த கணக்கை மனசுல வச்சுக்கோங்க. தாவீதுக்கு முன்னாக ஏழு பேர். ஆமென். ஆண்டவர் அந்த சீட்ல உட்காரவே விடல, அந்த தைல கொம்பை வந்து கமத்தவே விடல, அவ்வளவுதான். சாமுவேல் சொல்றார், இவனாக்கும் அப்படிங்கிறார். ஈசாய் வந்து எலியாப ஃப்ரெண்ட்ல தள்ளுறான். சாமுவேல் சொல்றார், இவனாக்கும். எலியாபும் சாரி ஈசாயும் சாமுவேலும் இந்த விஷயத்துல சேர்ந்துட்டாங்க, தகுதியின் அடிப்படையில தெரிந்தெடுக்க. ஆனா கர்த்தர் தாவீதின் பக்கம் நிற்கிறார். இதுதான் இரக்கம். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். கர்த்தர் ஒருவரே. இன்னைக்கு உறவுகள் எல்லாம் ஒரு பக்கம் சேர்த்துருவாங்க. ஏன்னா நீங்க இதை புரியும், நான் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. சாமுவேல் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, அவருக்கு தெரியும்ல. ஆனா இந்த விஷயத்துல ஈசாய் கூட நிற்கிறார். தாவீது அங்க இல்ல, அங்க சீன்லயே இல்ல. தாவீது எங்கேயோ இருக்கிறான். எங்கேயோ இருக்கிறவனுக்காக இங்க கர்த்தர் சீனையே சேஞ்ச் பண்றார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சாமுவேல் வந்தது விருந்து சாப்பிட, ஆனா அந்த இடத்துல ஃபாஸ்டிங் பிரேயர் போட வச்சார் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஆமென். பண்டிகை நாளை உபவாச நாளாக்கினார். சீனை சேஞ்ச் பண்றார். காட்சி மாறுது, கேரக்டர் சேஞ்ச் ஆகுது. தாவீது உள்ள வந்ததும் உபவாச நாள் பண்டிகை நாளாய் மாறுகிறது. கர்த்தருடைய இரக்கம். ஆமென். தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவனுக்கு தேவன் இரக்கம் செய்வார்ங்கிற நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை தான். ஆமென். நம் தேவன் அதுதான் இங்க சொல்லுகிறார். யூதா வம்சத்தாருக்கோ நான் இரக்கம் செய்வேன். வில்லினாலும் பட்டயத்தினாலும் யுத்தத்தினாலும் குதிரைகளினாலும் குதிரை வீரரினாலும் நான் அவர்களை இரட்சியாமல்.
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தராலே அவர்களை ரட்சிப்பேன். ஓசியா ஒன்னு ஏழு வசனம் போடுறவங்க குயிக்கா. ஏமே அதான் இன்னைக்கு கீ வேர்ஸ், மறந்துடக்கூடாது. இங்க என்ன ஆண்டவர் சொல்லுகிறார்? நான் ரட்சிப்பேன் அப்படிங்கிறார். அப்ப ரட்சிப்பு யாரால கிடைக்கிறது? ஆனா ரட்சிப்புனாலே நமக்கு மைண்ட்ல என்னதான் வரும் தெரியுமா? குதிரை, பட்டயம், வில்லு, யுத்தம், யுத்த வீரர், குதிரை வீரர். ஆண்டவர் சொல், இதனால நான் ரட்சிக்க மாட்டேங்கிறார். நேற்று ஆவியானவர் அநேக வார்த்தைகளை பேசுகிறார். எல்லாமே சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனா ஒன்னு ரெண்டு காரியத்தை தான் ரொம்ப அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். நம்ம எதால நம்ம வாழ்ந்துருவோம் நினைக்கிறோம், ஆண்டவர் சொல்றார் அதால கிடையாதுங்கிறார். ஆமென். உன் தேவனாகிய கர்த்தராலே அவர்கள் தேவனா. அப்போ கர்த்தராலே சொல்லும் போது கர்த்தர் எப்படி வேணாலும் ரட்சிப்பார். இதுதான் புரியணும். எனவேதான் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் அதனுடைய இருபத்தி மூன்றாவது வசனம், நன்றாய் தெரிந்து பழகின வசனம். அது கர்த்தராலே, நான் சொல்ற வசனம் மட்டும் வாசிங்க.
அது கர்த்தராலே ஆயிற்று.
அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு. அப்ப கர்த்தராலே ஒரு காரியம் ஆகும் போது அது எப்படி இருக்கும் தெரியுமா? ஆச்சரியமாயிற்று, ஆகாதென்று தள்ளின கல். எருசலேம் தேவாலயத்தை கட்டுகிற காரியத்தை குறித்து இதோடு சம்பந்தப்படுத்தி சொல்லுவார்கள் இந்த வசனத்தோடு. அப்ப கற்கள் எல்லாம் செதுக்கப்பட்டு செய்யப்பட்டு கொண்டு வரப்பட்டது. எல்லாமே ஒரே அளவு. அப்படி கொண்டு வரப்பட்டு மாட்டும் போது ஒரு கல்லின் அளவு மட்டும் கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்தது. அதனால என்ன பண்ணாங்க, இந்த கல் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல என்ன பண்ணாங்கன்னா அதை தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டுட்டு எல்லாம் செட் பண்ணி வைக்கும் போது ஒரு மெயினா ஒரு ஸ்டோன், இந்த தலைக்கல், அது இல்லை, அது வந்து டோட்டலா டிஃபரெண்ட் ஆனது. ஃபர்ஸ்டே செய் ஃபர்ஸ்டே செஞ்சு அனுப்பும் போது அதையும் செஞ்சு அனுப்பிட்டாங்களாம். ஆனா கெட்டுறவங்களுக்கு அது தெரியல, இதுதான் என்ன கல்லு, தலைக்கல்லு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க அதை என்ன கல்லா மாத்திட்டாங்க தெரியுமா? ஆகாததுன்னு தள்ளிட்டாங்க. இது இதுக்கு செட் ஆகாது. ஆமா, சில நேரத்துல பாருங்க, மற்றவங்களுக்கும் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவங்க ரொம்ப டிஃபரெண்டா இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்து டிஃபரெண்டா இருப்பாங்க. என்னன்னா ஒதுக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா செட் ஆக மாட்டோம் நாம. ஆனா ஒரு நாள் வரும், அது கர்த்தராலே ஆயிற்று. அப்படி இருக்கும்போதுதான் ஒரு கல்லு மிஸ், ஒரு கல்லு மிஸ் ஆகுது, ஒரு கல்லு மிஸ்ஸிங். நேரா அந்த கல் செய்யற ஆட்கள்கிட்ட சொல்லி விட்டாங்களாம். சொல்லி விடும்போது சொன்னாங்க, நாங்க ஃபர்ஸ்டே கொடுத்து விட்டுட்டோமே, ஃபர்ஸ்டே கொடுத்துட்டோமே, இல்லையே தேடி தேடி பார்த்தா இல்ல. அப்பதான் கல்லை தூக்கி போட்ட ஆளுக்கு ஞாபகம் வருது, ஏ ஃபர்ஸ்ட் ஒரு கல்லு செட் ஆகலைன்னு சொல்லி தூக்கி போட்டோம், இப்போ எல்லாரும் அந்த கல்லை தேட போறாங்களாம். எல்லாரும் தேடும் போது அது எங்கேயோ ஒரு குப்பையில, எங்கேயோ ஒரு பள்ளத்துல இப்போ எல்லாரும் அதை தூக்கி அதெல்லாம் தொடச்சி கொண்டு வந்து வைத்தது போது பாடுறாங்க, ஆகாதென்று தள்ளின கல் மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு கல்லுக்கு எப்படி செய்வார்னா பிள்ளைக்கு செய்ய மாட்டாரோ? ஒரு கல்லுக்கு. அப்ப ஆண்டவர் ஃபர்ஸ்ட் அப்படிதான் உருவாக்கி வச்சார். அதனால நிறைய பேர் கூட நீங்க செட் ஆக மாட்டேங்கிறீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நிறைய பேர் கூட செட் ஆகல. ஆமா, அதனாலதான் ஸ்கூல்லயும் ஒதுக்கி வைக்கிறாங்க, காலேஜ்ல ஒதுக்கி வைக்கிறாங்க, கல்யாண வீட்டுக்கு போனா ஒதுக்கி வைக்கிறாங்க எல்லாம். ஆனா ஒரு நாள் வரும். <laughs> ஹalleluya. ஷாகா மாமா ரீம் ராத்தனா.